வணக்கம். நமோ தஸ்ஸ பகவதோ அரஹதோ சம்மா சம்புத்தஸ்ஸ. இதன் தமிழ் ஆக்கம் என்னவென்றால், வந்தனமரவோரே வந்தனமரவோரே, ஞானம் எய்திய புத்தரே. நாங்கள் இன்று இலங்கையில் புகழ்பெற்ற தெஹிவளை பகுதியில் அமைந்துள்ள பெல்லன்வில ரஜமகா விகாரைக்கு வருகை தந்துள்ளோம். இந்த விகாரையானது கௌதம புத்தர் எழுந்தருளியிருந்து பௌத்த பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் அருளை வழங்கி வைக்கும் பழமை வாய்ந்த பௌத்த விகாரையாக இலங்கையிலே திகழ்கின்றது. இலங்கையில் உள்ள பெல்லன்வில ரஜமகா விகாரை தெஹிவளை பகுதியிலே அமைந்துள்ளது. இது தேவநம்பிய திஸ்ஸ மன்னனின் காலத்தில் நிறுவப்பட்ட மிக முக்கியமான பௌத்த விகாரைகளில் சிறந்த விகாரையாக இலங்கையிலே திகழ்கின்றது. இங்குள்ள போதி மரம் அனுராதபுரத்தில் உள்ள ஜெயஸ்ரீ மகாபோதி மரத்திலிருந்து தோன்றிய மரத்தின் வழித்தோன்றலாகும். பெல்லன்வில ரஜமகா விகாரையை மிகவும் பழமை வாய்ந்த பௌத்த விகாரைகளில் சிறப்பான விகாரையாக இலங்கையிலே திகழ்கின்றது. தேவநம்பிய திஸ்ஸ மன்னனின் காலத்தில் இருந்து வழிபடப்படும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க விகாரையாக பெல்லன்வில ரஜமகா விகாரை திகழ்கின்றது. இந்த விகாரையில் கௌதம புத்தரின் அழகிய சிற்பங்கள் நிறைந்த சிறப்பு வாய்ந்த அழகிய ஓவியங்கள் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு வாய்ந்த பௌத்த விகாரையாக இந்த பெல்லன்வில ரஜமகா விகாரை திகழ்கின்றது. இந்த விகாரைக்கு நாடளாவிய ரீதியில் இருந்து பௌத்த பக்தர்கள் ஏராளமானோர் இந்த விகாரைக்கு வருகை தந்து பௌத்த வழிபாடுகளில் ஈடுபடும் ஒரு சிறப்பு வாய்ந்த பௌத்த விகாரையாக இந்த பெல்லன்வில ரஜமகா விகாரை திகழ்கின்றது. இந்த விகாரையின் அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக காண்பிப்பதற்காகவே இன்றைய தினம் நாங்கள் கொழும்பு தெஹிவளை பகுதியிலே அமைந்துள்ள பெல்லன்வில ரஜமகா விகாரைக்கு இன்றைய தினம் நாங்கள் வருகை தந்துள்ளோம். இந்த விகாரைக்கு வருகை தரும் பௌத்த பக்தர்கள் கௌதம புத்தரை நினைவு கூர்ந்து விளக்குகளை ஏற்றி சிறப்பு பூஜை வழிபாடுகளிலே இணைந்து கொண்டு கௌதம புத்தரை நினைவு கூர்ந்து விளக்குகளை ஏற்றி கௌதம புத்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு சிறப்பு வாய்ந்த விகாரையாக இந்த பெல்லன்வில ரஜமகா விகாரை திகழ்கின்றது. எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.